தொடங்கிய உடனேயே முடிந்த T20 match. பந்து வீச்சில் மகா விஸ்வரூபம் எடுத்த வருண் சக்கரவர்த்தி! மிரண்டு போன இங்கிலாந்து அணியினர். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே வருகின்ற 22ஆம் தேதி முதல் 5 T20 போட்டிகள் கொண்ட T20 தொடர் தொடங்க இருக்கிறது. இந்த T20 தொடரை அடுத்து 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட ODI தொடரிலும் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே T20 தொடருக்கான இந்திய அணியை BCCI அறிவித்து விட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியை BCCI அறிவித்து உள்ளது. மேலும் இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த தொடருக்கான இந்திய அணியையும் இப்போதே அறிவித்து விட்டது BCCI. மேலும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தோல்வியிலிருந்து இந்திய அணியை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இந்திய அணிக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் தேவைப்படுகிறது. எனவே இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 தொடரை முன்னிட்டு தற்போது இந்த இரு அணிகளுக்கு இடையே பயிற்சி போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த இரு அணிகளுக்கான வார்ம் போட்டி ஒன்று இன்று நடைபெற்று இருந்தது. அந்த போட்டியில் டாஸ் ஜெயித்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் நம்ம சூரியகுமார் யாதவ் வந்துட்டு இங்கிலாந்து அணி பவுலர்களின் பந்து வீச்சை அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து மேய்ந்து விட்டார். தொடர்ந்து சிறப்பாக விளையாடிய இவர் 141 ரன்கள் எடுத்து அதிரடியான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தார். இதனால் இந்திய அணியின் ஸ்கோர் 20 ஓவர்கள் முடிவில் 265 ரன்களை தொட்டுவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ இந்திய அணிக்கு கடும் நெருக்கடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் குறிப்பாக இந்த போட்டி நடைபெற்ற மைதானம் என்பது பேட்டிங்கிற்கு சாதகமாக இருந்தது. எனவே அதே எண்ணத்தில்தான் இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்களும் களமிறங்கி இருந்தனர். ஆனால் அங்குதான் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி வச்சாரு பாருங்க ஒரு ஆப்பு, அப்படியே ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணியும் கதிகலங்கி போய்விட்டது. அதாவது இந்த போட்டி தொடங்கி முதல் 3 ஓவர்கள் வரை நன்றாக விளையாடி வந்தது இங்கிலாந்து அணி. அதன் பிறகு 4வது ஓவரை வீச வந்த நம்ம வருண் சக்கரவர்த்தியோ அந்த ஓவரில் மட்டும் மொத்தமாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி விட்டார். தொடர்ந்து சிறப்பாக பந்து வீசிய இவர் 7வது ஓவரிலும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி அடுத்து 10வது ஓவரிலும் மீண்டும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி இங்கிலாந்து அணியை சூரசம்காரம் செய்துவிட்டார் நம்ம வருண் சக்கரவர்த்தி. இதன் காரணமாக 11வது ஓவரிலேயே வெறும் 55 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகிவிட்டது இங்கிலாந்து அணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், T20 போட்டியில் சிறப்பான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருக்கும் நம்ம வருண் சக்கரவர்த்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.